Good evening students. Eighth Mathsல first lesson numbers. அதில் exercise one point three பார்த்துருக்கோம் லாஸ்ட் கிளாஸ்ல. ஒரு ஒன் சம் நமக்கு அந்த எக்ஸசைஸ்ல பெண்டிங் இருக்கு. அதை பார்த்துட்டு தான் இன்னைக்கு நம்ம அடுத்த டாபிக் போக போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம general information of the day இன்னைக்கு என்ன அப்படிங்கிறது பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இன்ஃபோ விஷயம், வானவில் ரெயின்போ அப்படிங்கிறது என்ன அப்படின்னு எல்லாருமே பார்த்துருப்போம். அதை பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், ஓ வானத்துல இவ்வளோ கலர்ஸ் வந்து வருது, ஏழு கலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதனுடைய நம்ம சயின்ஸ் கான்செப்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒளி சிதறல் அப்படிம்பாங்க, ஸ்கேட்டரிங். நம்ம இது வந்து ஆப்டிக்ஸ் படிச்சிருப்போம், நமக்கு எயித்து ஸ்டாண்டர்ட்லயே நம்ம வந்து படிப்போம் அந்த இது விஷயங்கள். சோ இந்த ஒளி சிதறலானது நடைபெறுவதால் தான் இந்த வானவில் அப்படிங்கிறது உருவாகிறது அப்படிங்கிறது தான் நம்ம எப்படி உருவாகிறது, எதனால அப்படிங்கிறது அந்த வானவில்களுடைய வண்ணங்களின் மாயாஜாலம் அப்படிங்கிறது பாக்குறோம். வானவில் ஒளி சிதறல் மூலம் உருவாகும் ஒரு பிம்பம். இதில் கண்ணை கவரும் ஏழு நிறங்கள் வெளிப்படுகின்றன. காலையிலும் தோன்றும், மாலையிலும் தோன்றும். ஆனால் சூரியனுக்கு எதிர் திசையில் தோன்றும். இதற்கு மழை மட்டும் காரணம். கூட்டம், காற்றில் மிதக்கும் கண்ணுக்கு தூசு, காற்றில் நிறைந்திருக்கும் நீர்த்துளிகள் காரணமாகும். மழை காலத்தில் மேகங்களில் உள்ள நீர்த்துளிகளில் சூரிய ஒளி ஊடுருவும். அந்த ஒளி சிதறல் அடைந்து, ஸ்கேட்டரிங் சிதறல் அடைந்து நீர்த்துளிகளின் பின்புறமாக எதிரொலிப்பதால் வானவில் தோன்றுகிறது. எப்பவுமே நமக்கு வந்து ரிஃப்ளெக்ஷன் அண்ட் ரிஃப்ராக்ஷன் ஒரே மீடியம்ல வந்து அந்த ஒளியானது பாஸ் த்ரூ ஆனா நமக்கு வந்து வராது. சோ அதே மாதிரிதான் இந்த சிதறலும் நடக்காது. வேற ஒரு மீடியம், இப்ப அதாவது மழை காலங்களில் அப்படிங்கும் போது மேகத்திலிருந்து அந்த என்னது வாட்டர் அப்படிங்கிற மீடியம் சேஞ்ச் ஆகுதா? சோ அந்த மேகத்தில் இருந்து வாட்டர் நீர்த்துளிகளின் மூலமாக சூரிய ஒளி ஊடுருவி அந்த ஒளியானது சிதறலடையும் போது நீர்த்துளிகளுக்கு பின்புறமாக எதிரொலிப்பதால் வானவில் அந்த ரெஃப்ளெக்ஷன் ரிஃப்ராக்ஷன் ஒளி சிதறல் ஒளி எதிரொலிப்பு அப்படிங்கிறது வந்து அந்த ரெஃப்ளெக்ஷன் அண்ட் ரிஃப்ளெக்ஷன் ஒரே மீடியம்ல இல்லாம மழை காலம் வேற ஒரு, இப்ப நமக்கு வெயில் காலத்துல வருதா? வராது. அந்த காற்றுலையுமே அந்த மேகங்களிலையுமே உங்களுக்கு வேற ஒரு இது நடக்கும் போதுதான், செயலானது உருவாகும் போதுதான் அந்த ஒளிச்சிதறல் நடந்து வானவில்லானது உருவாகிறது. இவ்வளவு நாளா நம்ம எல்லாருமே மழை வந்தா வானவில் வரும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருந்தோம் இல்லையா? பட் அந்த மழை வரும்போது ஏன் வானவில் உருவாகிறது அப்படிங்கிறது அந்த ஒளிச்சிதறல் என்ற ஒரு காரணத்தினால்தான் வானவில்லானது உருவாகிறது அப்படிங்கிறது ஜெனரல் இன்ஃபர்மேஷனா தெரிஞ்சுக்கிட்டோம். சரியா? சோ இப்ப இதை நம்ம சயின்ஸ் கிளாஸ்ல படிக்கும் போதுமே நம்ம மிஸ் கேட்டாங்கன்னா ஆன்சர் சொல்றதுக்கு நமக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். ஓகேவா? ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இப்ப பாடத்துக்குள்ள போலாமா? So first one point three exercise வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்? இங்க மேக்ஸ்ல என்னென்ன பார்த்திருக்கோம்? இந்த இதுல வந்து என்னென்ன டாபிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, நம்பர்ஸ்னா என்ன, அந்த நம்பர்ஸ் வந்து integers, natural number, real number, whole number அதெல்லாம் என்ன அப்படிங்கிறது பார்த்தோம். அடுத்த டாபிக் என்ன பார்த்தோம் நம்ம? இந்த ரேஷனல் நம்பர்ஸ் உடைய ரேஷனல் நம்பர்ஸ் விகிதமுறு எண்கள்னா என்ன, அதனுடைய பண்புகள் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் the rational நம்பர்ஸ்னா என்ன, அதனுடைய ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒரு ரேஷனல் நம்பர் அப்படிங்கிற கான்செப்டை முடிச்சிட்டோம். Rational number family is over. இப்ப அடுத்தது வரப்போறது ஸ்கொயர் அண்ட் ஸ்கொயர் ரூட்ஸ். இது முடிச்சா கியூப் அண்ட் கியூப் ரூட்ஸ். அதுக்கப்புறம் வந்து இதே பாடத்துல தான் இதெல்லாம் கண்டினியூ ஆகுது. Square and square root, cube and cube root, scientific notation, power power sums. ஓகேவா? சோ இதெல்லாம் அடுக்கு குறியீடுகள், அறிவியல் குறியீடுகளும் அடுக்கு எண்களும், பவர் நம்பர்ஸ். சோ இதெல்லாமே வந்து இந்த பாடத்துல நம்ம பார்க்க போகுது. So rational number part is over up to one point three exercise. அது வரைக்கும் M C Q வந்து இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம லாஸ்ட் டென் மினிட்ஸ் பார்ப்போம். ஓகேவா? சோ அதுல ஒரு டூ சம்ஸ் நம்ம ஒன் பாயிண்ட் த்ரீ எக்ஸசைஸ்ல பேலன்ஸ் வச்சிருந்தோம். அந்த சம்ஸ் இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு டாபிக்கு போயிடலாம். ஓகேங்களா? லாஸ்ட் கொஸ்டின் ஒன் பாயிண்ட் த்ரீல கடைசி கேள்வி. கொஸ்டின் ரீட் பண்றேன். கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான சமனிப்பண்பு. கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான சமனிப்பண்பினை பதினைந்து பை பத்தொன்பது மற்றும் மைனஸ் பதினெட்டு பை இருபத்தி ஐந்து ஆகிய விகிதமுறு எண்களுக்கு சரிபார்க்கவும். Verify the identity property for addition and multiplication for the rational numbers fifteen by nineteen and minus eighteen by twenty-five. இத சம் ஃபர்ஸ்ட் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம இன்னைக்கு பாடம் ஸ்கொயர் அண்ட் ஸ்கொயர் ரூட்ஸ்க்கு போயிடலாம். ஸ்கொயர் அண்ட் ஸ்கொயர் ரூட்டோடைய இன்ட்ரோடக்ஷன் பார்ட் தான் இன்னைக்கு நம்ம பார்ப்போம். சரிங்களா? சோ நமக்கு எல்லாத்துக்குமே சமனிப்பண்பு identity property for addition and identity property தெரியும். அடிஷனுக்கு என்னது? ஒரு நம்பரோட ஜீரோவை ஆட் பண்ணினால் அதற்கு எந்த சேஞ்சஸும் கிடையாது அப்படிங்கிறதான். சோ நம்பர் என்ன ரேஷனல் fifteen by nineteen and minus eighteen by twenty five. So.
சமணி சமணி பண்பு என்னன்னா ஒரு எண்ணோட ஜீரோவை ஆட் பண்ணும்போது அந்த எண்ல எந்த ஒரு மாற்றமும் நடக்காது அப்படிங்கிறது தான் நமக்கு சமணி பண்புல சொல்லியிருக்காங்க. So identity property for addition of rational numbers are verified. அந்த எண் கூட ஜீரோவை ஆட் பண்ணும்போது மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ மல்டிப்ளிகேஷன்னா என்னன்னா ஒரு நம்பரோட ஒன்ன மல்டிப்ளை நம்பர் ஒன் ஒன்ன மல்டிப்ளை பண்ணும்போது எந்த ஒரு மாற்றமும் நடக்காது அப்படிங்கிறது தான் identity property for multiplication. So fifteen by nineteen into one is equal to fifteen by nineteen தான். A into one is equal to A, one into A is equal to A. So எப்படி பண்ணாலும் that answer is same. ஒன்னை நீங்க முன்னாடி பின்னாடி எப்படி மல்டிப்ளை பண்ணாலும் எந்த ஒரு எண் கூடயும் மல்டிப்ளை பண்ணும்போது identity property for multiplication that number will not given number will not change. Sign கூட மாறாது, அப்படியே தான் ஆஸ் it is வரும். ஸோ இப்போ நீங்க எழுதிக்கலாம் identity property for multiplication of rational numbers are verified அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ நமக்கு ஒன் பாயிண்ட் த்ரீ எக்ஸசைஸ் வந்து இதோட ஓவர். ஆறாவது கணக்கு நீங்க ஹோம்ஒர்க் ட்ரை பண்ணுங்க, இதே தான் ஹோம்ஒர்க் ட்ரை பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம square and square root topics உள்ள போயிடலாம். ஸ்கொயர் ரூட்ஸ், சதுரம், வர்க்கம். சதுரத்துக்கும் வர்க்கத்துக்கும் வர்க்க மூலத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? எஸ், இருக்கு. வர்க்கம் மற்றும் வர்க்க மூலம், ஆங்கிலத்துல ஸ்கொயர் அண்ட் ஸ்கொயர் ரூட்னு சொல்றது, தமிழ்ல வர்க்கம் மற்றும் வர்க்க மூலம்னு சொல்லுவாங்க. ஒரு எண்ணினுடைய இரண்டு மடங்கு தான் வர்க்கம் அப்படின்னு சொல்றது. இப்போ இரண்டின் அடுக்கு இரண்டு அப்படிங்கும்போது நாலு, மூன்றின் அடுக்கு இரண்டு அதனுடைய double three squared nine, four squared sixteen, five squared twenty five, six squared. இது நீங்க லாஸ்ட் இயர் நம்மளுடைய வீடியோ ரெஃபர் பண்ணீங்கன்னா square root table, cube root table எல்லாம் வந்து ஹண்ட்ரட் வரைக்குமே கொடுத்துருப்போம். ஸோ ஒரு எண்ணை அதே ஒரு நம்பரை சேம் நம்பரால மல்டிப்ளை பண்ணும்போது கிடைக்கக்கூடிய ஆன்சரை தான் வந்து வர்க்கம்னு சொல்லுவோம், ஸ்கொயர் வேல்யூஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்கொயர் அப்படின்னாலே டூ அப்படின்னு அர்த்தம். ஒரு எண்ணை இரு மடங்காக்குவது அப்படிங்கிறது தான் ஸ்கொயர் அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்ப Square Root அப்படின்னா என்ன? அந்த நம்பருக்கு நீங்க வந்து என்ன பண்றீங்க, ரூட் வேல்யூ எடுக்கிறீங்க. ரூட் ஆஃப் ஃபோர் அப்படின்னா அதுக்கு டூ கிடைக்கும். That is called perfect square. So இந்த விஷயங்கள்லாம் நம்மளுடைய ரியல் லைஃப்ல நம்ம எங்க யூஸ் பண்றோம்? ஏன்னா நம்மளுடைய டே டு டே லைஃப்ல நம்ம எல்லா இடத்துலயுமே இந்த விஷயம் பார்ப்போம். நம்மளுடைய வீடுகள்ல வந்து டைல்ஸ் இருக்கும். எல்லார் வீட்லயுமே வந்து ஃப்ளோர் ஃப்ளோர் போட்டிருப்போம் இல்லையா? அந்த ஃப்ளோர்ல வந்து one by one tiles, two by two tiles, four by two tiles, three by six tiles, அந்த டைல்க்குன்னு ஒரு மெஷர்மெண்ட் வச்சிருப்பாங்க. நம்மளுடைய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவங்க டைல்ஸ்ல நீங்க உங்க வீட்ல இருக்கிற டைல்ஸ்லயே பாருங்க, ஒன் பை ஒன்னா டூ பை டூ. அப்ப டூ பை டூ அப்படிங்கும்போது ஃபோர் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொல்லுவாங்க. Two into two four. So அப்ப அந்த ஃபோர் ஒரு அந்த பர்டிகுலர் டைலோட மெஷர்மெண்ட் ஃபோர் ஸ்கொயர் ஃபீட். நம்மளுடைய டே டு டே லைஃப்ல நிறைய இடத்துல அன்றாடம் வாழ்க்கையில சதுரம் சதுர மூலம் வந்து மெயின் பர்பஸ் நிறைய இடத்துல வந்து கட்டிடக்கலை. அதை தான் வந்து இப்ப நான் சொன்னேன், வீடுகள்ல நீங்க பாப்பீங்க கட்டிடக்கலை பண்றவங்க எல்லாருமே இந்த விஷயம் வந்து எல்லா இடத்துலயும் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஃபினான்ஸ், அப்புறம் பிசிக்ஸ்ல, சயின்ஸ்ல, பிசிக்ஸ்ல வந்து இது ரொம்ப அதிக அளவுல யூஸ் பண்ணக்கூடிய ஒரு term, square and square roots எங்கெல்லாம் யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி நம்மளுடைய இந்த கியூபிக் கேம்ஸ் விளையாடுவீங்க தெரியுமா, கியூப் கலர்ஸ் எல்லாம் மர்ஜ் பண்றது, அது வந்து கியூப் ரூட்ல வரும். பட் ஸ்கொயர் ரூட்லயுமே அதை வந்து குட்டி ஸ்கொயரா த்ரீ பை த்ரீயா இல்லாம டூ பை டூவா பாத்தீங்கன்னா அந்த கியூப்லயும் உங்களுக்கு வந்து நம்மளுடைய square and square root purpose வந்து பார்ப்போம். ஓகேவா? இப்ப நான் உங்களுக்கு சிமுலேஷன்ல ஸ்கொயர் அண்ட் ஸ்கொயர் ரூட் வந்து காட்டுறேன். ஒரே நிமிஷம். ஸோ அப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸ்கொயர் அண்ட் ஸ்கொயர் ச வர்க்கம் மற்றும் வர்க்க மூலம். ஸோ இப்போ இங்க பாருங்க, இது ஒரு ஸ்கொயர் நான் எடுத்திருக்கேன். அதனுடைய லெங்த், அதாவது சைட்ஸ் வந்து ஃபோர் பை ஃபோர். ஓகேவா? அப்ப ஃபோர் ஸ்கொயர்டு இங்க போர்ட்லயும் பாருங்க, ஃபோர் ஸ்கொயர்டு சிக்ஸ்டீன். இப்ப அதை நான் இன்னும் ஒரு சைஸ் சேஞ்ச் பண்றேன் பாருங்க. ஒரே ஒரு செகண்ட்.
ஸோ சைசஸ் சேஞ்ச் பண்ணும்போது இந்த ஸ்கொயர்ல உங்களுக்கு மதிப்புகள் மாற்றம் அடைவது டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ இது வந்து ஃபோர் இன்டூ ஃபோர் சிக்ஸ்டீனா, அதே வந்து த்ரீ பாயிண்ட் நைன் அப்படின் போது டுவெண்ட்டி பாயிண்ட் ஒன் ஃபைவ் அப்படின்னா ஃபைவ் ஸ்கொயர் டுவெண்ட்டி ஃபைவ். அதே five point three into five point three, அதாவது அதனுடைய பக்கங்களை பெருக்கும் போது அதனுடைய மதிப்பு ஒரே எண்ணால் பெருக்கும் போது ஸ்கொயர் அப்படின்னாலே the value multiplied by the same number அப்படிங்கும்போது உருவாகக்கூடியதுதான் வர்க்கம், ஸ்கொயர். Square Root அப்படின்னா இதை வந்து ஸ்பிளிட் அப் பண்ணி எடுத்துட்டு வருது. Square and square root பாருங்க. இப்போ வந்து ஸ்கொயர் இங்க என்ன பார்த்தோம் நம்ம, ஒரு ஒன் இன்டூ ஒன் அப்படிங்கும்போது ஒன் ஸ்கொயர். இப்போ வந்து டூ இன்டூ டூ அப்படிங்கும்போது ஃபோரா. அப்போ இதனை இதனுடைய Square Root இதை வந்து குறைக்கிறோம். அப்ப என்ன ஆகுது, டூ ஸ்கொயர்டை வந்து ஃபோரு, ஃபோருக்கு ரூட் எடுக்கும்போது அது எதனுடைய மூலத்திலிருந்து உருவாகிறது, வர்க்க மூலம், Square Root எதனுடைய ரூட்ல இருந்து ஃபார்ம் ஆகுது, டூ. இப்ப அதே அடுத்த நம்பர் பாருங்க, three. Three into three is nine. இங்க நைன் டைல்ஸ் இருக்கா, நைன் பாக்ஸஸ். அதனுடைய ரூட் என்ன, எதுல இருந்து அந்த ரூட் போகுது, த்ரீல இருந்து போகுது. ஸோ அப்ப root of nine is three. So அதே மாதிரி அடுத்தது பாருங்க, four. Four into four, four squared is sixteen. The சிக்ஸ்டீனோடைய root is four. So அதே மாதிரி தான் நீங்க என் நம்பர், எந்த நம்பர் எடுத்தாலும் அதனுடைய மூலம், அதனுடைய ரூட் எங்க இருந்து போகுதோ அதுதான் அதனுடைய பர்ஃபெக்ட் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதே சிக்ஸ் ஸ்கொயர் எடுத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ். அப்போ அதனுடைய ரூட் எங்கேருந்து போகுது, சிக்ஸ். அப்போ அதனுடைய perfect square six. Forty nine, seven, sixty four, eight. எங்கே இருந்து அதனுடைய மூலம் உருவாகிறதோ அந்த எண்ணை தான் நாம் அதனுடைய என்னன்னு சொல்றோம், Square Root அப்படின்னு சொல்றோம். இப்போ இது வந்து நமக்கு ஃபேக்டரைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி ஸ்பிளிட் அப் பண்றோம் அப்படிங்கிறது தான் இங்க நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்கொயர் அண்ட் Square Root எல்லாமே நம்ம ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து பார்த்துட்டு வந்தாச்சு. சதுர எண்கள் அப்படிங்கறதெல்லாம் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து பார்த்துருக்கோம். பட் இந்த சதுர எண்களை நம்ம எப்படி வந்து கால்குலேஷன் பண்றோம், இப்போ நமக்கு வந்து ஃபேக்டரைசேஷன் பண்றதுக்கு தான் இந்த சதுர எண்களுடைய பயன்பாடானது தேவைப்படுகிறது. இப்ப இங்க எனக்கு எழுநூத்தி இருபத்தி ஒன்பது வேண்டாம், நான் அறுநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு ஒரு நம்பர் வச்சுக்கிறேன். ஓகேவா? சோ இதுக்கு நான் கால்குலேஷன் போடுறேன். இந்த சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எப்படி ஸ்பிளிட் அப் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. One twenty five into five is six twenty five. இப்போ இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி பிரிக்கிறோம், அஞ்சு இன்டூ இருபத்தஞ்சு. இந்த இருபத்தஞ்சை எப்படி பிரிக்கிறோம், அஞ்சு இன்டூ அஞ்சு. சோ அப்ப அஞ்சு இன்டூ அஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தி அஞ்சு இன்டூ அஞ்சு நூத்தி நூத்தி இருபத்தி ஐந்து இன்டூ ஐந்து அறுநூற்று இருபத்தி ஐந்து. அப்ப இதனுடைய மூலம் எங்கிருந்து உருவாகிறது? ஐந்தாம் வாய்ப்பாடில் இதனுடைய மூலம் வந்து உருவாகிறது அப்படிங்கிறது நம்ம ஸ்பிளிட் பண்றோமா? இதுக்காக தான் இதைத்தான் நம்ம இந்த பாடத்துல படிக்க போறோம். Square and square root value, square numbers, இது எல்லாமே ஃப்ரம் ஸ்டாண்டர்ட் ஃபைவ்ல இருந்து நம்ம படிச்சுட்டு வந்திருக்கோம். இங்க நம்ம பார்க்க போறது இந்த ஃபேக்டரைசேஷன், பிரைம் ஃபேக்டரைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த கிளாஸ்ல எயித்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்ல ஒரு எண்ணெய் இது வந்து இப்ப நம்மளையா பிரிக்க சொல்லியிருக்காங்க. இந்த ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதுங்கிறத இந்த பிரைம் ஃபேக்டரைசேஷன்ல இவங்க எப்படி ஸ்பிளிட் பண்ணி இந்த ட்ரீ டயக்ராம் போட்டாங்களோ இதே மாதிரி ட்ரீ வந்து இங்க நம்ம வந்து நம்மளை மேக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல இன்னொரு மெத்தட் உங்களுக்கு இருக்கு. நான் இங்க வேற ஒரு நம்பர் மாத்துறேன். Two thousand four hundred. Two thousand four ஹண்ட்ரட முதல்ல வந்து இங்க வந்து எப்படி இது எதனுடைய ஸ்கொயர்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? சோ இந்த நம்பர் ஆனது டூ டேபிள்ல கேன்சல் ஆகும், அது நமக்கு தெரியும். அப்ப இது என்ன ஆகும்? Thousand two hundred. திருப்பியும் இது டூ டேபிள்ல கேன்சல் ஆகும், சிக்ஸ் ஹண்ட்ரட். அகெயின் இது டூ டேபிள்ல கேன்சல் ஆகும், இந்த சிக்ஸ்டி அப்படிங்கிற சிக்ஸ் ஹண்ட்ரடுங்கிறதும் கேன்சல் ஆகும். ஸோ டூ டேபிள்ல த்ரீ ஹண்ட்ரட், இது அகெயின் கேன்சல் ஆகும், ஒன் ஃபிஃப்டி, இதுவும் கேன்சல் ஆகும், செவன்டி ஃபைவ். இப்போ செவன்டி ஃபைவ் டூ டேபிள்ல கேன்சல் ஆகுமா? Because this is ending with five. அப்ப இது வந்து ஸ்கொயர் நம்பர்ல வராது. அப்ப இது அஞ்சா வாய்ப்பாடுல போகுமா? பார்க்கலாம். பதினஞ்சு போகும். ஸோ ஃபைவ் டேபிள்ல த்ரீ டேபிள்ல எல்லாமே வந்து உங்களுக்கு போகும். ஸோ அப்ப என்னாச்சு? இது த்ரீ டேபிள்ல போகும்போது twenty five, three into twenty five seventy five அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சு. இப்போ திருப்பி இந்த twenty five obviously five table தான். Five five are twenty five and five five are one. So இந்த டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடோடைய ரூட்ஸ் எங்கேருந்து வருது, எங்கேருந்து முடியுது? டூல ஸ்டார்ட் பண்ணி two into two into two into two. So இதனுடைய ஃபேக்டர்ஸ் என்னென்ன, இதனுடைய காரணிகள், இந்த எண்ணின் காரணிகள், இதனுடைய ஃபேக்டர்ஸ் என்னென்ன? Two in two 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 five times and three and five and five. So இதனுடைய மூலங்கள், இதனுடைய ஆரிஜின் எங்கிருந்து நமக்கு வந்து தேவைப்படுகிறது, எவ்வாறு நாம் உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வர்க்கம் மற்றும் வர்க்க மூலம். இதுல நீங்க வந்து வகுத்தலும் பாப்பீங்க, சரியா? நீள் வகுத்தல் முறை, அதுதான் இந்த பிரைம் ஃபேக்டரை தான் வந்து நீங்க நீள் வகுத்தல் முறையில பாப்பீங்க. ஸோ உங்களுக்கு டெஃபனிஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் வந்து five into five that both sides are multiplied by the same number, அதுதான் உங்களுக்கு வந்து ஸ்கொயர். அதனுடைய ரூட் எங்கேருந்து ஆரிஜின் வருதோ அதுதான் கீழே வரும். ஸோ அப்போ ஒரு எவ்வளோ பெரிய எண்ணாக இருந்தாலும் இது வந்து டேபிள் உங்களுக்கு இந்த சிமுலேஷன்ல உங்களுக்கு வந்து அந்த ஸ்கொயர் வேல்யூ டேபிள் எல்லாமே எல்லா நம்பர்ஸ்க்குமே கொடுத்துருக்காங்க. நம்மளும் ஃபில் பண்ற ஆப்ஷன்ஸும் இதுல இருக்கு, உங்களுக்கு டேபிளும் இதுல இருக்கு. ஓகேவா? ஸோ இதுல பிரைம் ஃபேக்டரைசேஷன் பார்ப்போம் அண்ட் then this tree diagram வந்து பார்ப்போம். இதுதான் வந்து Square and square ரூட்ல பாக்குறது. ஸோ இதனுடைய எக்ஸசைஸ் ப்ராப்ளம் அண்ட் இதனுடைய லாங் டிவிஷன் மெத்தட் வந்து அடுத்த கிளாஸ்ல, நெக்ஸ்ட் டியூஸ்டே கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். நீள் வகுத்தல் முறை வர்க்க மூலத்தை காணுதல் அப்படிங்கிறது வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். லாங் டிவிஷன் மெத்தட் அதுவும் சிமுலேஷனும் இருக்கு. சேம் நம்ம வந்து போர்ட்லயும் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். பார்த்ததுக்கு அப்புறம் எக்ஸசைஸ் ப்ராப்ளம் வந்து நம்ம போகலாம். அதே மாதிரி வர்க்க மூலங்களை தோராயமாக மதிப்பறிதல். இப்போ செவன் செவன் ஆர் ஃபார்ட்டி நைன்னு தெரியும். அதே வந்து ஃபிஃப்டி டூவா இருந்ததுன்னா முன்னாடி square value number forty nine, அடுத்தது வந்து சிக்ஸ்டி ஃபோர். இப்போ ஃபிஃப்டி டூக்கு வந்து நியர்பை ஃபார்ட்டி நைன் தான் எடுப்போம். இதே வந்து ஃபிஃப்டி நைனா இருந்தது அப்படின்னா அதுக்கு நியர் வேல்யூ, அதுக்கு தான் வந்து வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சிமுலேஷன் இருக்கு. ஸோ அதையும் வந்து நம்ம எஸ்டி தோராய மதிப்பை கண்டறிதல் அப்படிங்கிறதும் அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்த கிளாஸ்ல நம்ம என்னென்ன பார்க்க போறோம், லாங் டிவிஷன் மெத்தட் அண்ட் வந்து எஸ்டிமேட் கிளாஸ்ல பார்த்துட்டு எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஃபோர் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒன் பாயிண்ட் த்ரீ வரைக்கும் பார்த்த எக்ஸசைஸ்க்கான மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ ஆன்சர் சாட் செஷன்ல ஆன்சர் பண்ணுங்க. தெரியல அப்படின்னாலும் நீங்க தப்பா இருந்தாலும் ஆன்சர் பண்ணுங்க, நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் then நமக்கு வந்து ஆன்சர் நீங்க பேப்பர்ல எழுதுங்க, உங்களுக்கு அங்க கரெக்ஷன்ஸ் பண்ணி தருவாங்க கிளாஸ்ல. ஓகே, நான் கொஸ்டின்ஸ் ஷேர் பண்றேன். பாடம் ஒன்று numbers up to one point three exercise வரைக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மைனஸ் பத்தொன்பது பை ஐந்து ஆனது டேஷ் மற்றும் டேஷ் என்ற முழுக்களுக்கு இடையே இருக்கும். Minus nineteen by five lies between the integers dash and dash. Minus nineteen by five lies between the integers dash and dash. Question number two. Minus நான்கு என்ற விகிதமுறு எண்ணின் தசம வடிவம் டேஷ் ஆகும். The decimal form of the rational number fifteen by minus four is dash. The decimal form of the rational number fifteen by minus four is dash. Question number three. Minus எட்டு பை மூன்று மற்றும் எட்டு பை மூன்று ஆகிய விகிதமுறு எண்கள் டேஷில் இருந்து சம தொலைவில் இருக்கும்.
Minus எட்டு பை மூன்று மற்றும் எட்டு பை மூன்று ஆகிய விகிதமுறு எண்கள் டேஷில் இருந்து சம தொலைவில் இருக்கும். The rational numbers minus eight by three and eight by three are equidistant from dash. The rational numbers minus eight by three and eight by three are equidistant from dash. Question number three. Question number four. Minus பதினைந்து பை இருபத்தி நாலு, இருபது பை மைனஸ் முப்பத்தி ரெண்டு, மைனஸ் இருபத்தி ஐந்து பை நாற்பது என்ற வரிசையின் அடுத்த விகிதமுறு எண் டேஷ் ஆகும். The next rational number in the sequence minus fifteen by twenty-four, comma twenty by thirty, minus thirty-two, comma minus twenty-five by forty is dash. Question number five. ஐம்பத்தி எட்டு பை மைனஸ் எழுபத்தி எட்டின் திட்ட வடிவம் டேஷ் ஆகும். The standard form of fifty-eight by minus seventy-eight is dash. The standard form of fifty-eight by minus seventy-eight is dash. Question number six. எல்லா விகிதமுறு எண்களும் ஒரு கூட்டல் தலைகீழியை பெற்றிருக்கும். True or false? All rational numbers have an additive inverse. True or false? Question number seven. Zero மற்றும் மைனஸ் ஒன்று ஆகியன அவற்றின் கூட்டல் நேர்மாறுகளுக்கு சமமான விகிதமுறு எண்கள் ஆகும். சரியா தவறா? ஜீரோ மற்றும் மைனஸ் ஒன்று ஆகியன அவற்றின் கூட்டல் நேர்மாறுகளுக்கு சமமான விகிதமுறு எண்கள் ஆகும். சரியா தவறா? The rational numbers that are equal to their additive inverse are zero and minus one. True or false? The rational numbers that are equal to their additive inverse are zero and minus one. True or false?
Question number eight. Minus பதினொன்று பை மைனஸ் பதினேழின் கூட்டல் நேர்மாறு பதினொன்று பை பதினேழு ஆகும். சரியா தவறா? மைனஸ் பதினொன்று பை மைனஸ் பதினேழின் கூட்டல் நேர்மாறு பதினொன்று பை பதினேழு ஆகும். சரியா தவறா? The additive inverse of minus seven, eleven by minus seventeen is eleven by seventeen. True or false? தன்னைத்தானே தலைகீழியாக கொண்ட விகிதமுறு எண் மைனஸ் ஒன்று ஆகும். தன்னைத்தானே தலைகீழியாக கொண்ட விகிதமுறு எண் மைனஸ் ஒன்று ஆகும். சரியா தவறா? The rational number which is its own reciprocal is minus one. True or false? The rational number which is its own reciprocal is minus one. True or false? Question number ten. அனைத்து விகிதமுறு எண்களுக்கும் பெருக்கல் நேர்மாறு உள்ளன. True or false? அனைத்து விகிதமுறு எண்களுக்கும் பெருக்கல் நேர்மாறு உள்ளன. சரியா தவறா? The multiplicative inverse exists for all rational numbers. The multiplicative inverse exists for all rational numbers. True or false? Okay, ten questionsக்கும் answer எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Questions பார்த்துக்கோங்க. எழுதாத சில questions. So first five questions fill-ups, last five question true or false. ஏதாவது ஸ்கிப் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபில்லப்ஸ்ல கொஷின் பார்த்துக்கோங்க. ஸோ எல்லா கொஷின்ஸ்க்குமே ஆன்சர் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபில்லப்ஸ் வந்து சில கொஷின்ஸ் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் பண்ணியிருந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம லாஸ்ட் கிளாஸோடைய கண்டினியூட்டி கம்ப்ளீட் பண்ணிட்டு ஸ்கொயர் அண்ட் ஸ்கொயர் ரூட்டோடைய இன்ட்ரோடக்ஷன் பார்த்தோம். வர்க்கம் மற்றும் வர்க்க மூலத்தினுடைய இன்ட்ரோடக்ஷன் பார்த்தோம். ஸோ அடுத்த கிளாஸ்ல நம்ம இதனுடைய ப்ராப்ளம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்போம். ஸோ பார்க்கும்போது நமக்கு வந்து அதில் டவுட்ஸ்லாம் வரும். ஸோ இதுலயே வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்க இப்ப கேட்கலாம். அப்படி இல்லைனாலும் அடுத்த கிளாஸ்க்கு நீங்க வந்து இந்த ஸ்கொயர் அண்ட் ஸ்கொயர் ரூட்ல இது நியூ டாபிக், நம்ம ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து இது பார்த்துட்டு வரோம், square numbers and square root numbers. இங்க நம்ம வந்து லாங் டிவிஷன் மெத்தட் எல்லாம் வந்து இப்பதான் இன்ட்ரோடக்ஷன் பார்ப்போம். ஸோ அது வந்து அடுத்த கிளாஸ்ல ஸ்டார்ட் பண்ணலாம் எக்ஸசைஸ் ப்ராப்ளம். ஓகேங்களா? ஸோ இதுல வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா இன்னைக்கு கிளாஸ்ல? டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.